எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC group 4 சிலபஸில் கவர் ஆகக்கூடிய சொல்லகராதி இந்த யூனிட்லேருந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் இந்த தலைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இந்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆனாவனாவும் காஞ்சாச்சாவும் தெரியணும். அது தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து இதை கரெக்டாக வந்து அட்டன் பண்ண முடியும். நிறைய பேர் இதிலே வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க. இதில் ஒரு 4 கான்செப்ட் தான் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம ஈஸியாகவே இதை அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா உயிரெழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது ஆனா ஆவணா, ஈனா ஈயனா அப்படின்னு அவனா வரையும் இருக்குது இல்லையா, இதுக்கு தான் நம்ம முத முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இதை தான் நம்ம வரிசைப்படுத்தணும். அடுத்து நம்ம மெய்யெழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து தான் நம்ம உயிர்மெய் எழுத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே வந்து அம்மா, ஈசல், ஓடை, இன்பம் இதெல்லாம் இருக்கு இல்லையா. இதில் ஃபஸ்ட் லெட்டரை வந்து பாருங்கள். இது எல்லாமே உயிரெழுத்தாக இருக்கா? உயிரெழுத்தை வரிசைப்படுத்த உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஃபஸ்ட்டு ஆனா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ ஆனா அம்மா தான் ஃபஸ்ட்டு. அடுத்து ஈனா ரெண்டாவதாக வரும். இன்பம் செகண்ட் வந்து வரும். ஈ அப்படிங்கிறது ஈயன்னா வந்து மூணாவதாக வரும். இது வந்து மூணாவதாக கொண்டு வரணும். அடுத்து ஓடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஓ அப்படின்றது அடுத்து வந்து வரும். இது வந்து நாலாவதாக வந்து வரும். ஈஸியாக வரிசைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தான் கேட்பாங்க. இது குரூப் 4ல் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. இது வந்து ஃபஸ்ட்டு கான்செப்ட்டு. ஓகே, அடுத்து இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கப்பல், சட்டம், தந்தம், பம்பரம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஓகே, இப்படி கொடுத்தாங்கன்னா இப்போ இது எல்லாமே வந்து உயிர்மெய் எழுத்து வருது. க, ச, த, ப இதெல்லாம் உயிர்மெய் எழுத்து. இப்போ உயிர்மெய் எழுத்தை நம்ம வரிசைப்படுத்திட்டு போயிடலாம். உயிர்மெய் எழுத்துல ஃபஸ்ட்டு க வருமா, கப்பல் ஃபஸ்ட்டு வரும். ரெண்டாவதாக ச வரும், ச ச இது வந்து சட்டம் வந்து செகண்டு. மூணாவதாக த வரும். கேஞ்சாச்சால வரிசைப்படி பார்த்தோம்னா த வரும், அதுக்கப்புறம் தான் ப வரும். 3 4ன்னு ஈஸியாக நம்ம போட்டுட்டு போயிடலாம். இதுலேயும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ இதை கவனிங்க. கடல், தயிர், கீரி, கோடை இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. இதில் நம்ம வரிசைப்படுத்தணும். இப்போ வந்து நீ நிறைய பேர் இதில் பண்ணக்கூடிய, இதில் தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. இதில் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, காஞ்சாச்சால இப்படி வந்துடுவீங்க. இந்த வரிசையில் வரக்கூடாது. இந்த ஒரு நிமிஷம் பாருங்கள். காஞ்சாச்சால இந்த வரிசைப்படி கேக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா த வருது. அதாவது கேக்கு அப்புறம் த வருது அப்படின்ட்டு கடலுக்கு அப்புறம் தயிர் ரெண்டு இது போட்டுட்டு அதுக்கப்புறம் கீ வரிசைக்கு போகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே கீ வரிசை, அதுக்கப்புறம் தான் கீ வரும் அப்படின்னு நம்ம போகக்கூடாது. இந்த அகர வரிசைப்படி வந்து பார்த்தோம்னா இப்படி தான் நம்ம பார்க்கணும். க கா கி க வரிசை ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அப்புறம் ஞ வரிசையோ ச வரிசையோ ட வரிசையோ போகணும். இந்த வரிசையில் தான் நம்ம போகணும். அதுக்கு முன்னாடி கேக்கு முன்னாடி இக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது மெய்யெழுத்தில் இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணணும். இக்கு, இங்கு, இச்சி, இட்டு, சாரி இஞ்சி, இட்டு அப்படின்னு இந்த பக்கம் அதை எழுதி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த வாக்கில் தான் நம்ம பார்க்கணும். இப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தப்பாயிடும். ஓகேவா? இப்போ இதை கவனிங்க. கடல், கடல் ஃபஸ்ட்டு வரும், கீரி செகண்ட் வரும். கீரி எப்படி செகண்ட் வரும்? க வரிசை நம்ம முடிச்சுட்டு தான் அடுத்து போகணும். க அதுக்கப்புறம் கீ வருதா, அதனால் கீரி வந்து செகண்டு. அடுத்து வந்து தயிர், சாரி தயிர் கிடையாது, கோடை வந்து வரும். ஏன் கோடை வரும் அப்படின்னு பார்த்தோம்னா க வரிசையில் தான் கோ வந்து இருக்குது. கோ ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அடுத்து கீழே நம்ம போகணும். அடுத்ததுக்கு ஃபஸ்ட்டு கடல், அடுத்து கீரி, அடுத்து கோடை, அடுத்து தயிர் வந்து வரணும். இது நம்மளுக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு க வரிசை இருக்குன்னா அதை நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்து வந்து போகணும். அது முன்னாடி கேட்க முன்னாடி இக்கு இருந்துச்சு அப்படின்னா அதில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். மெய் எழுத்துல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து இதை கவனிங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தோன்னா கடல், தயிர், கீரி, கோடை, அடுத்து வந்து அம்மா அப்படின்னு இருக்குன்னா ஃபஸ்ட்டு எதை கொண்டு வரணும்னா அம்மா ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். அதுக்கு ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து இப்போ இதை கவனிங்க. இதில் அம்மா, அப்பா, அறம், அலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேம் ஆகிட்டு இப்போ என்னையா பண்ணுறது அப்படின்னா செகண்ட் லெட்டரை வந்து பார்க்கணும். செகண்ட் லெட்டரும் சேமாக இருந்துச்சுன்னா தேர்ட் லெட்டரை வந்து பார்க்கணும். செகண்ட் லெட்டரில் இம்மு, இப்பு, ர, லை அப்படின்னு இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இதில் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா காஞ்சாச்சா வரிசைப்படி நம்ம பார்க்கணும். இந்த வரிசைப்படி நம்ம பார்க்கணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பே வரிசை தான் வரும். பேல இப்போ வந்து வருது, அதனால் அப்பா ஃபஸ்ட்டு வந்து வரும். பேக்கு அப்புறம் மே வரும், அதனால் அம்மா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா லே வரிசை வரும், அலை, அதுக்கப்புறம் அறம். ஓகேவா? இதில் பேசிக்கான கான்செப்டே இப்படி வரணும். கே கா கி கு அப்படின்னு இந்த வருஷம் முடிச்சுட்டு அடுத்த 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 லைனை வந்து நம்ம ஃபுல்லாக முடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து வரும். கேக்கு முன்னாடி இக்க வந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? அவ்வளோதாங்க. இந்த 4 இதுதான். இது நம்ம நல்லா பார்த்தாலே நம்ம எப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே நம்ம அட்டன் பண்ணிடலாம். இதுலேருந்து 2லேருந்து 3 கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுமாதிரி நிறைய பேர் இதில் கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து பண்ணுவாங்க. இந்த மூணாவது கொஸ்டின் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸுக்கு நிறைய பேர் தெரியாது, இன்னுமே தெரியாது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். நிறையா எக்ஸாம்பிள்ஸ் வந்து இருக்குது ஸ்கூல் புக்கில், நிறைய இடத்துல இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்தோம்னா ஒரே வரிசையில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆ வரிசையே ஃபுல்லாக இப்போ வந்து உயிரெழுத்தே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அம்மா, ஆடு அப்படின்னு இப்படி ஆனா அவனா ஈனான்னு அந்த வருஷப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே கே வரிசை கொடுத்துருக்காங்க. கப்பல், காடு அப்படின்னு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது ரெண்டு தான், இதை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு இதை கவனிங்க. நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதில் உயிரெழுத்து எதுவும் ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கா? இங்கே இருக்குது. அன்பு, அதான் ஃபஸ்ட்டு வரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா கேஞாச்சல்ல தே வரிசை தான் இதில் எல்லாத்துலேயுமே அதிகமாக இருக்கக்கூடியது, அது ஃபஸ்ட்டு வரக்கூடியது. அதனால் தோட்டம் முடிச்சாச்சு. ரெண்டாவது தோட்டம். தேக்கு அப்புறம் நே வரும், அதனால் நட்பு. நேக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா பே வரும். பே வந்து பார்த்தோன்னா பள்ளி. பேக்கு அப்புறம் ம மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கு அப்புறம் வி, மேக்கு அப்புறம் வி வரும், விளையாட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே வந்து பாருங்கள். கீழே வந்து பார்த்தோம்னா தே வரிசை தான் ஃபஸ்ட்டு வந்து வரும். ரெண்டு இடத்துலையுமே தே இருக்குது. அப்போ ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். ரெண்டாவது எழுத்துல இக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ தேக்கம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு, தேங்காய்ங்கிறது செகண்டு. தேர்டு வந்து பார்த்தோன்னா பே வரிசை தான் வரும். பேக்கு அப்புறம் தான் மே வரும். பேக்கு அப்புறம் தான் மே வரும். பச்சைக்கு அப்புறம் மங்கை. அடுத்து வந்து பார்த்தோன்னா வட்டம், வே வே வந்து வரும். அவ்வளோதான். ஓகே, அடுத்து கீழே கவனிங்க. இதை வந்து கவனிங்க. இதில் போட்டிருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது. நான் சொல்கிறத மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து இருக்கு இல்லையா? உயிரெழுத்து எதுவும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட் லெட்டர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருக்குது. ஆசிரியர் இருக்குது, ஓனான் வந்து இருக்குது. ஆசிரியர் ஃபஸ்ட்டு வரும், ஓனான் செகண்ட் வரும். இது கரெக்டு தான். அடுத்து வந்து பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்தில் ஃபஸ்ட்டு கே வரிசை எதுவும் இருக்கான்னு பார்த்தோன்னா கீ இருக்குது. கீ வந்து கிளி, இது வந்து மூணாவது வந்து வந்துடும். அடுத்து தே வரிசை. தே வரிசையில் ரெண்டு வந்து இருக்குது. தே ஃபஸ்ட்டு வருமா, தை ஃபஸ்ட்டு வருமா அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், தே வரிசை இருக்கா? இதில் தே ஃபஸ்ட்டு இருக்குது, அடுத்து தை வந்து இருக்குது. தே தான் ஃபஸ்ட்டு வரும். தே தான் ஃபஸ்ட்டு வரும். தேனி, அதுக்கப்புறம் தையல். ஓகேவா? அடுத்து ஆறாவதாக நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா பே வரிசை. பே வரிசையில் ரெண்டு வந்து இருக்குது. பழம், பூனை. பே ஃபஸ்ட்டு வருமா, பூ ஃபஸ்ட்டு வருமா? பே தான் வரும். அதனால் பழம் ஃபஸ்ட்டு, அடுத்து பூனை, ஏழாவதாக பூனை. அடுத்து வந்து பார்த்தோம்னா பேக்கு அப்புறம் மே வரிசை. மே வரிசை பொறுத்த வரைக்கும் மானு, மாணவன், மனிதன் அப்படின்னு மூணு இருக்குது. இதில் எது சின்னது அப்படின்னு பார்த்தோம்னா மனிதன் தான். மேக்கு அப்புறம் தான் மாலாம் வந்து வரும். அதனால் மனிதன் வந்து பார்த்தோன்னா எட்டாவதாக வந்து வரும். மனிதன் வந்து எட்டாவது, பத்தாவது கிடையாது. அடுத்து மானா மாணவனா அப்படின்னு பார்த்தோம்னா மாணவன் தான் ஃபஸ்ட்டு வரும். ரெண்டுமே ஃபஸ்ட் லெட்டர் மானு வந்திருக்கு. எப்படி மாணவன் ஃபஸ்ட்டு அப்படின்னா மாணவனில் 3 சுழி நே வந்து இருக்குது. 3 சுழி நே வரிசை தான் ஃபஸ்ட்டு வந்து வரும். அதனால் மாணவன் ஒன்பதாவதாக வந்து வரும். மான் வந்து பத்தாவதாக வந்து வரும். மான் வந்து பத்தாவதாக வந்து வரும். அடுத்து வே வரிசை. வே வரிசை வவ்வால் இருக்கு இல்லையா, அது வந்து 11வதாக வரும். அவ்வளோதான். இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து தப்பு. இங்கே மனிதன் வந்து 8 வந்து வரும். அதுமாரி வந்து பார்த்தோன்னா மாணவன் 9 வந்து வரும். மாணவனுக்கு வந்து பார்த்தோன்னா 9, மானுக்கு வந்து 10, வவ்வாலுக்கு வந்து 11. ஓகேவா? ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோ கூட போடுறதுக்கு தயாராக இருக்கேன். இது மாதிரி வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம தனித்தனியாக கம்பைல் பண்ணி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக கம்பைல் பண்ணி வீடியோஸாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?